சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அருள் தரும் தேவகிரி அம்மை உடனமர் பிரச நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. நானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. திருமந்திரம் உணர்த்திய சிவனே என்ற தலைப்பில் நூற்றி எட்டு நாட்கள் தொடர் சொற்பொழிவாக இன்று பதிமூணாவது பதிமூணாவது நாட்கள் திருமந்திரம் முதல் பாடல். ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னொருள், நின்றான் மூன்றினுள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றான், ஆறு விரிந்தான், ஏழு உம்பரச் சென்றான், எட்டு தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. சுவாமி ஆறு விரிந்தான். இந்த உலகத்தில், இந்த அண்ட சராச்சரங்களில், இந்த பிரபஞ்சத்தில் சுவாமி ஆறு நிலைகளாக பிரிந்திருக்கிறார். அவருடைய ஆறு நிலைகளை நாம் இப்போது பார்க்கிறோம். மக்களிடத்தில் நாம் சுவாமி ஆறு விதமான வழிபாட்டு முறைகளில் இருக்கிறார். அதில் வந்து நிறையா வழிபாட்டு முறைகள் வருது. குறிப்பிட்ட மாதிரி நம்ம ஆறு நிலைகளை நம்மளுடைய நானாசிரியர்கள் குறித்துள்ளார்கள். சி சைவம் சிவபெருமானை முதல் முதல் முதற் கடவுளாக உறுதியாக்கி அவரை வழிபாடு செய்கின்ற மக்கள் வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள். வைணவம் கௌமாரம், வைணவம் திருமாலையும் கௌமாரம் முருகப்பெருமானையும், கணபதீஸ்வரம் நம்ம கணபதி விநாயகர் பெருமானை நம்ம முதல் முதல் கடவுளாக வழிபாடு செய்து கொண்டு வருகிறோம். சௌ சௌரம் சௌர்வம் அப்படின்னா நம்ம சூரிய பெருமானை வழிபாடு செஞ்சு செய்து கொண்டிருக்கிறோம். சாக்கிதம் என்ன சக்தி பெரு நம் சக்தியை தெய்வமாக மக்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஆறு நிலைகளில் இருந்தாலும் சுவாமி எல்லாருடைய எல்லாருடைய எல்லாருக்கும் முதன்மை கடவுளாக ஆதி சிவபெருமான் பரம்பொருள் நமதுடைய சிவபெருமான் அவர்களுக்கு எல்லா நன்மையும் வழ அருளையும் வழங்கி கொண்டு மக்களையும் காத்து வருகிறார். அதே மாதிரி உடலில் ஆறு சக்கரமாக இருக்கிறார். சுவாமி எப்பொழுதும் நமது உடலில் ஆறு சக்கரங்களாக இருக்கிறார். ஆறு சக்கரங்கள் மணி மூலாதாரத்தில் இருக்கிறார் சுவாமி. சுவாதீனத்தில் இருந்து செயல்படுகிறார். மணிப்பூரம், அநாதி அனாரி அநாதிகம், விசுத்தி, அக்னேயம் ஆகிய ஆறு ஆதாரங்களில் இருந்து சுவாமி விரிந்து இந்த உடம்பை இயக்கி கொண்டிருக்கிறார். இந்த உடம்புக்கு சக்தி வழங்கி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி உலகம் முழுவதும் நம்மளுடைய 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 வழிபாடு பல கட்டங்களாக விரிந்திருக்கிறது. சுவாமி எப்பொழுதும் நம் நம் நாம் நம் வினைகளை இந்த வினை வினை பெருங்கடலிருந்த விலகி இறைவன் திருவருளை பெறுவதற்காக அவர் பல கட்டங்களாக நம்மளிடத்தில் விரிந்து நம்ம ஆற்றலை அவர் ஆற்றல் சக்திகளை நம் மக்களிடத்துக்கு வெளிப்படுத்தி வருகிறார்.
இந்த நாம் நாம் செய்த முன் செ முன் சென்மம் செய்த வினைகளை எல்லாம் நீங்கி இறைவன் திருவருளை பெறுவதற்காக சுவாமி மேலிருந்து ஆறாக விரிந்து அவருடைய பெருங்கருணை நம்மளிடத்தில் ஆறாக விரிந்து நம்மளுடைய நம்ம நம்மை தூய்மை செய்வதற்காகவே இந்த கங்கை சடாமுடியிலிருந்து வருகின்ற அந்த காவேரி காவேரி கங்கை சடைமுடியிலிருந்து வருகின்ற அந்த கங்காதேவி ஆறாக விரிந்தாள். அவர் சடாமுடியில் இருக்கிறார் சுவாமி. ஆ ஆறாக ஓடி வந்து நம்மளுடைய நம்மள மக்கள் செய்கின்ற பாவங்களை எல்லாம் நீக்குகின்றார். இப்படி எல்லா இடத்திலும் மக்களுக்கு எந்த விதத்தில் நாம் திருவருள் சக்தி அவங்க எளிமையாக பெற முடியும் என்பது என்பதை கருத்தில் கொண்டு அவர்கள் வினைப்பயன்களிலிருந்து மேலே வர வேண்டும், தன்னுள் ஒளிமயமாக மாற வேண்டும் என்று அவருடைய வினைப்பயன்கள் நீக்கி தன்னுள்ளே ஒடுக்குவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். சுவாமி திருவுள்ளத்தை உணர்ந்து கொண்டு அடியார் பெருமக்களும் பொதுமக்களும் தினசரி திருக்கோயிலுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். தினசரி திருமுறைகளை ஒன்றாவது மனப்பாடம் செய்து இறைவனிடத்தில் ஒப்பிக்க ஒப்பித்து வர வேண்டும். திருக்கோயிலில் நடைபெறும் திருக்கூட்டங்கள் சார்ந்த விழாக்களில் கலந்து கொள்ள வேண்டும். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் விழாக்களெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். திருவாசகம் முற்றோதல், திருமுறைகள் முற்றோதல், பதிகங்களை பாடுவது போன்ற நிகழ்வுகளெல்லாம் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அதே அதே மாதிரி நாம் தினசரி வழிபாடு செய்து கொண்டு வருகின்ற திருக்கோயில்களில் விழாக்கள் ஏற்பாடுகள் நடைபெறும் பொழுது நாம் அங்கிருந்து ஒத்துழைப்பு தர வேண்டும். மற்ற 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 திருக்கோயில்களில் முக்கிய விழாக்களுக்கு சென்று வர வேண்டும். திருத்தல யாத்திரைகள் சென்று வர வேண்டும். இது மாதிரி சுவாமியை உணர்ந்து கொண்டே வர உணர்ந்து கொண்டு அவருடைய திருவுருளை நாம் பெருமைகளையும் நாம் உணர்ந்து கொண்டு வரும் பொழுது நாம் இறைவன் திருவருளை மேலும் பெற்று இந்த வினைகளை வினைக்கடனை கட்டி நாம் இறைவன் திருவடியை அடைவதற்கு மிக சிறப்பாக இருக்கும். மனம் வந்து எப்பொழுதும் தூய்மையாக இருக்கும். மனம் மனம் அமைதியாகவும் இருக்கும். மனம் அன்றாடு வருகின்ற துன்பத்திலிருந்து விலகி இறைவன் திருவுள்ளத்தில் நாம் இருப்போம். நம் மன மனதால் வர மனதால் ஏற்படு ஏற்படுகின்ற காயங்களுக்கு மருந்தாக திருமுறைகள் உள்ளது. தினசரி திருமுறைகளை படித்து வர வேண்டும். இதே மாதிரி மனதால் நாம் இறைவனை மனம் மனதில் நிறுத்தி சிவபூஜை செய்து வர வேண்டும். சில காலங்களுக்கு பிறகு சுவாமி குருநாதராக வருவார். அவர் குருநாதர்கள் மூலம் நாம் சிவபூஜை பெற்றுக்கொண்டு நாம் சிவபூஜை செய்து வர வேண்டும். இது மாதிரி சைவ சமயத்தில் எப்பொழுதும் அடியாரிடத்திலே இறைவன் திருவருளை பற்றி பேசிக்கொண்டு நாம் இறைவன் அன்பை உணர்ந்து இறை ஆற்றல்களை பெற வேண்டும். இந்த சூழ்நிலையில் மீண்டும் நாம் திருமந்திரத்தை நாளை சிந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.